அனைவருக்கும் வணக்கம். பகவானை வணங்கி எல்லோருக்கும் பொங்கல் திருநாள் நல் வாழ்த்துக்களை கூறி நாம் இப்போது பார்க்க போகிற தலைப்பு பிரார்த்தனை. நாம் பலவாறாக பிரார்த்தனை செய்கிறோம். நமது தேவைக்கு, ஆசைக்கு, விருப்பத்திற்கு, ஏன் பயம் என்றும் வழக்கத்தின் காரணமாகவும் பழக்கத்தின் காரணமாகவும் பிரார்த்தனை செய்கிறோம். பல சமயங்களில் அது கட்டாயமாகவும் டியூட்டியாகவும் மாறி செய்து செய்து அதுவே ஒரு அனிச்சை செயல் போல் நம்மை அதில் மூழ்க வைக்கிறது. ஷேக்ஸ்பியர் சொல்கிறார், உலகில் பலவிதமான எல்லையில்லாத விஷயங்கள் நிறைந்திருக்கிறது. இவற்றை கண்டும் நாம் பிரார்த்தனை செய்வதில் ஈடுபடவில்லை எனில் நமது பிறப்பு வேஸ்ட் என்கிறார். ராபர்ட் பிரவுனிங் எனும் பெரும் கவிஞர் சொல்கிறார், பிரார்த்தனை செய்யாத மனிதன் விலங்குகளுக்கு ஒப்பானவன் என்கிறார். அருணகிரிநாதர் சொல்கிறார், மக்கள் தம் தம் மனோபாவங்கள் படியும் தேவைக்கேற்றவாறும் பிரார்த்தனை செய்கிறார்கள் என்கிறார். பொதுவான மக்கள் சொல்வது, பிரார்த்தனைக்கு என்றுமே பலன் உண்டு, அது என்றும் வீண் போகாது, நீ மனதார பிரார்த்தனை செய்தால் அது கண்டிப்பாக நடந்தே தீரும் என்று சொல்வதை கேட்கிறோம். இவையெல்லாம் நமது சிந்தனையில் யோசித்து பார்த்தால் நமக்கு பலவிதமான விஷயங்கள் அறிய பெறுகிறோம். கிருஷ்ண பரமாத்மா தேவகி, திரௌபதி, குந்தி, அர்ஜுனன், யுதிஷ்டிரன் என பலருக்கு அருளினார் என அறிகிறோம். ஆனால் பலவிதமான பிரார்த்தனை, நாள்பட கோரும் பிரார்த்தனை என பல வகை இருந்தாலும் யானைகளின் தலைவன் கஜேந்திரன் ஒரு முறை இறைவனை ஆதிமூலமே என்று அழைத்து ஓலமிட்ட போது திருமால் வந்து முதலையின் வாயில் அகப்பட்ட கஜேந்திரனை காப்பாற்றினார் என்று அறிகிறோம். ஒரு முறை கூப்பிட்டாலும் பல முறை அழைத்தாலும் நமது பிரார்த்தனை இறைவனின் கருத்திற்கு செல்லும் என்பதும், அது நியாயமான கோரிக்கை எனில் என்னும் பட்சத்தில் அது நிறைவேறும் என்பதையும் பலவிதமான புராண கதைகளின் மூலம் அறிகிறோம். வழிபாடு வேறு, பிரார்த்தனை வேறு. வழிபாடு பலவிதமான முறைகளில் பின்பற்றப்படுகிறது. ஆனால் பிரார்த்தனை என்பது மனதால் நினைத்து ஒரு நிமிடம் நமது கோரிக்கையை இறைவன் பால் செலுத்தினால் போதும். இப்போது மார்கழி மாதம் என்பது இறை வழிபாட்டிற்கான மாதம். 29 நாட்களில் ஒரு நாள் ஒரு காலை பொழுது இறைவனை நினைத்தால் போதும் என்கிறார்கள் நமது முன்னோர்கள். மார்கழியில் மாதவனை நினைத்து வழிபட்டு தை மாதம் நல்லன நிகழ நமது பணிகளை தொடர்ந்து செயல்படுத்தி வரும்போது அது நமக்கு பலவிதமான பலன்களை தரும். இறைவனையும் அவன் நாமத்தையும் மனதால் உணரும் போதுதான் அதன் சக்தியும் சுகமும் நம்மால் உணர்வு பூர்வமாக உணர முடியும்.
விரதம் மேற்கொள்வது உடல் நலம் பெற, பிரார்த்தனை மேற்கொள்வது மனம் தூய்மையடைய. மார்கழி முழுவதும் ஏராளமான மக்கள் விரைவில் எழுந்து ஒரு முறை கோயிலுக்கு சென்று தன்னை சுத்தம் செய்து ஆலயம் செல்வதால் ஒரு உடற்பயிற்சி மேற்கொண்ட பலனையும், விரைவில் அதிகாலையில் எழுவதால் பலவிதமான வேலைகளை நலமுடன் நடத்த இயலுகிறது. அருணகிரிநாதர் சொல்கிறார், குந்தியை, அதாவது மகாபாரத குந்தியை போல் நம்மால் இறைவனை வணங்க இயலாது. காரணம், கிருஷ்ணனிடம் இறைவா எனக்கு நிறைய துன்பங்களை கொடு, அப்போதுதான் நான் இடைவிடாது உன்னை வணங்கிக் கொண்டு பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க முடியும் என்று வேண்டினார்களாம். நம்மில் சிலர், இறைவா எனக்கு எப்போதும் நன்மைகளை செய்து கொண்டே இரு, அப்போதுதான் நான் உனக்கு மகிழ்வோடு நன்றி சொல்லிக்கொண்டே சதா உன்னை நினைத்து கொண்டே இருக்க முடியும் என்று சொல்வோரும் உண்டு. எல்லோரும் சொல்வது இறைவனை பிரார்த்திக்க எளிய வழி சதா சர்வ காலமும் மனதால் நினைத்து அவன் நாமத்தை ஜபிப்பதே. துன்பப்படுபவன் இறைவனை பிரார்த்திக்கிறான், தேவை உள்ளவன் பிரார்த்திக்கிறான், ஞானம் பெற இறைவனை பிரார்த்திக்கிறான், ஞானி இறைவனை பிரார்த்திக்கிறான். என்னவாக இருந்தாலும் மார்கழியில் இறைவனை முழுமையாக வணங்கியது போதும். வரும் தை முதல் இப்பழக்கத்தை கடைபிடித்து தையில் நமக்கு நல்வழி பிறக்கட்டும். மீண்டும் மீண்டும் அந்த இறைவனின் நாமத்தை சொல்லி நல்வாழ்த்துக்கள் கூறி அவனை வழிபடும்போது, நன்றி கூறி வழிபடும்போது நமக்கு ஆண்டு முழுவதும் சிறந்த பலன்களை பெற வழிவகுக்கிறான் இறைவன். இறைவனுக்காகவே ஒரு மாதம் என்று பெருமையோடு கூறும் நாம், தைப்பொங்கல் வருகிறது. தை பொங்கலை சிறப்போடும் வளமோடும் கொண்டாடி நலம் பெற இறைவனை மனதால் பிரார்த்திப்போம். அனைவருக்கும் மீண்டும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.